வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம ஒரு ஸ்பெஷலான தெலுங்கு movie பத்தி தான் பேச போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட ஆரம்பத்திலேயே சைலண்டா ஹிட் அடிச்சிருக்கிற படம் தான் psychsiddhartha. Suresh production தயாரிப்புல வருண் ஷெட்டி டைரக்ஷன்ல இந்த படம் வெளிவந்திருக்கு. ஒரு டார்க் காமெடி ரொமான்டிக் டிராமாவா இந்த படத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஏன் இந்த படம் இன்னைக்கு சோசியல் மீடியால இவ்வளவு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு, இதோட கதை தான் என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். படத்தோட ஹீரோ சித்தார்த் ஒரு பிசினஸ்மேன். தன்னோட காதலி த்ரிஷாவையும் அவனோட உயிர் நண்பரான மன்சூரையும் கண்மூடித்தனமா நம்பிட்டு இருக்கான். ஒரு பெரிய பிசினஸ் டீலுக்காக ரெண்டு கோடி ரூபாயை அவங்க கிட்ட கொடுக்கறான். ஆனா அவங்க ரெண்டு பேருமே இவனை நடுத்தெருவுல நிறுத்திட்டு மொத்த பணத்தோட ஓடி போறாங்க. காதல், நட்பு, பணம்னு எல்லாத்தையும் ஒரே நேரத்துல இழந்த சித்தார்த் மென்டலா ரொம்பவே பாதிக்கப்படுறான். ஒரு சின்ன ரூமுக்கு குடி போறாரு. அங்க அவனோட உலகம் வெறும் மதுவும் கோவமா மட்டுமே மாறுது. அவனை யாராவது தொட்டாலோ இல்ல தப்பா பேசினாலோ கண்ட்ரோலே இல்லாம அடிக்கிறான். இதனால சுத்தி இருக்கிறவங்க அவனை சைக்கோ அப்படின்னு முத்திர குத்துறாங்க. ஒரு கட்டத்துல அவனுக்கே தான் ஒரு சைக்கோவா அப்படின்னு தோணவும் ஆரம்பிக்குது. இப்படி ஒரு சூழ்நிலையில தான் ஸ்ராவியாவோட என்ட்ரி வருது. yamini பாஸ்கர் இந்த ரோல்ல நடிச்சிருக்காங்க. ஸ்ராவியா தன்னோட சின்ன பையனோட அந்த ஏரியாவுக்கு குடி வராங்க. அவங்களோட பின்னணியும் ஒரு சோக கதையா தான் இருக்கு. ஒரு அபியூஸ் மேரேஜ் லைஃப்ல இருந்து கஷ்டப்பட்டு வெளியே வந்திருக்காங்க. ஆரம்பத்துல சித்தார்த்தோட நடவடிக்கையெல்லாம் பார்த்துட்டு அவங்க ரொம்பவே பயப்படுவாங்க. ஆனா ஒரு சீன் வரும், ஸ்ராவியாவோட பையன்கிட்ட சித்தார்த் ரொம்பவே இயல்பாவும் அன்பாவும் பழகுவான். அப்பதான் ஸ்ராவியாவுக்கு புரியும் இவன் கெட்டவன்லாம் இல்ல, காயப்பட்டிருக்கான் அப்படின்னு. இவங்க ரெண்டு பேருக்குமே இடையில இருக்கிற அந்த மெதுவான நட்பு சித்தார்த்துக்குள்ள போக போக அந்த சைக்கோ குணத்தை கொஞ்சம் கொஞ்சமா குணப்படுத்தும். படத்தோட கிளைமேக்ஸ் தான் பெரிய கிளாஸா இருக்குங்க. அந்த துரோகம் பண்ண காதலியும் நண்பனும் ஒரு இடத்துல சிக்கறாங்க. அவங்க கிட்ட அந்த பணம் இல்லாம போயிடுது. சித்தார்த் அவங்கள ஒரு இடத்துல சந்திக்கிறான். நம்ம எல்லாருமே என்ன நினைப்போம், அவங்கள போட்டியமா அடிக்க போறான் அப்படின்னு தானே எதிர்பார்ப்போம். நானும் அப்படிதாங்க நினைச்சேன். ஆனா அப்படி நடக்கல. ஆனா சித்தார்த் அங்க ஒரு டைலாக் சொல்லுவான், உங்களை நான் பழி வாங்கணும்னு நினைச்சப்போ தான் நான் பைத்தியமா இருந்தேன், ஆனா இப்ப நான் ஒரு மனுஷனா இருக்கேன், உங்களை மன்னிச்சு விடுறேன், அதுதான் உங்களுக்கு பெரிய தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு சாவியா மற்றும் அந்த குழந்தையோட ஒரு புது வாழ்க்கையை தேடி நடந்து போவான். அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கோட அந்த சீன் முடியும் போது மனசுக்கு கொஞ்சம் பாரமாவும் இருக்கும், அதே சமயம் ஒரு திருப்தியாவும் இருக்குங்க. கண்டிப்பா நடிப்பு பத்தி பேசியே ஆகணுங்க. shreenandhu தன்னோட கேரக்டர் என்னங்கறத நல்லா புரிஞ்சு செம்மையா நடிச்சிருக்காரு. அந்த தாடி, கலைஞ்ச தலை, கண்ணுல இருக்கிற அந்த வெறி சூப்பரா இருக்கு. yamini பாஸ்கர் ஒரு மெச்சூர்டான அம்மாவாகவும் தோழியாகவும் கச்சிதமா கொடுத்த வேலையை அழகா பண்ணியிருக்காங்க. இயக்குனர் வருண் ரெட்டிக்கு ஒரு கண்டிப்பா ஒரு பாராட்டு கொடுத்தே ஆகணுங்க. ஏன்னா ஒரு அடல்ட் காமெடி ஜானரா இருந்தாலுமே கடைசியில ஒரு நல்ல மெசேஜோட சொல்லியிருக்காரு. எடிட்டிங் ரொம்பவே ஃபாஸ்டாவும் ரேசிங் ஸ்டைல இருக்கு. பிஜிஎம் ஒவ்வொன்றுமே சீனுக்கு ஏத்த மாதிரி வைபா கொடுக்குது. படத்துல குறைன்னு பார்த்தா படம் ஆரம்பத்துல கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏ ரேட்டட் படங்கிறனால கொஞ்சம் போல்டான வசனங்களும் இருக்கு. கண்டிப்பா ஃபேமிலியோட உட்காந்து பார்க்க முடியாதுங்க. முடிவா சொல்லணும்னா psychsiddhartha ஒரு கல்ட் movie. வாழ்க்கையில துரோகத்தை சந்திச்சவங்களும் நம்பிக்கை இழந்தவங்களுக்கும் இந்த படம் பார்க்கும்போது கொஞ்சம் எனர்ஜெட்டிக்கா ஃபீல் ஆகும். மத்தபடி சில வசனங்கள் ரொம்பவே போல்டா இருக்கிறனால எயிட்டீன் பிளஸ் ஆடியன்ஸ்க்கு மட்டுமே கனெக்ட் ஆகுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.